வணக்கம். இன்னையிலேருந்து வாரம் வாரம் சனிக்கிழமை காலையில் ஸ்நாக்ஸ் பகுதி வரும். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது பால் இனிப்பு அவல். இந்த பால் இனிப்பு அவல் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
இனிப்பு அவலுக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருட்கள் காமிக்கிறேன். ரெண்டு டம்ளர் கெட்டி அவல், பேப்பர் அவல் மாதிரி இருக்கிறது, அது பால் ஊற்றி ஊற வைக்க முடியாது, அதனால் கெட்டி அவலே எடுத்துக்கோங்க. அவல் நல்லா கழுவி எடுத்துட்டு சுத்தமாக தண்ணி இருத்துட்டேன். நல்லா இருத்துட்டா தான் பால் ஊற்றி ஊறுறதுக்கு நல்லாயிருக்கும். பால் காய்ச்சி நம்ம அதில் ஊற்றிடலாம். பால் காஞ்சிக்கிட்டுருக்கு. பால் காஞ்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த அவலில் ஊற்றிடலாம். அவல் ரெண்டு டம்ளர் குவிச்சு அளந்தேன், அதுக்கு ஒரு டம்ளர் பால். அவல் ஊறுறதுக்கும் பால் ஃபுல்லாக இ இழுத்துறதுக்கும் சரியாக இருக்கும். அதுக்கு மேலே நிறைய ஊற்றினீங்கன்னா பால் நிற்கும் தனியாக. ரொம்ப நேரம் விட்டோம்னா இழுக்கட்டும், அவல் இழுத்துக்கட்டும் அப்படின்னு ரொம்ப நேரம் விட்டோம்னா கொச கொசன்னு போயிடும். அவல் தனித்தனியாக அப்படி தெரியாது. பால் ஊற்றிட்டோம், மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே ஏலக்காயை நாட்டு சர்க்கரை போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். முந்திரி பருப்பும் வேதானையில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி பண்ணிட்டேன். முந்திரி பருப்பும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வேதானை ஊற்றிட்டு, வேதானை தீந்துருச்சு, அடுத்த பாட்டில் வாங்கணும். நெய் காஞ்சிட்ருக்கு. பால் நல்லா ஊறிடுச்சு, அவளோடு சேர்ந்து நல்லா ஊறிருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா நசுங்கி வருது. இப்போ இதோட நம்ம நாட்டு சர்க்கரையும் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் நாட்டு சர்க்கரைலாம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். பொடி பண்ண ஏலக்காய் எல்லாம் போட்டேன்.
பால் ஊற்றி ஊற வச்ச அவல், நாட்டு சர்க்கரை, பொடி பண்ண ஏலக்காய், தேங்காய் துருவல் எல்லாம் ஒன்றா போட்டு கலந்து எடுத்துட்டேன். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு நம்ம போட்டுடலாம். முந்திரி பருப்பு போட்டேன். இது ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு போட்டு கிளறிட்டு வறுத்த முந்திரி பருப்பு போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை நல்லா கிளறிக்கலாம். பால் இனிப்பு அவல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வர்றதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வேறு எதுவும் செய்யறதுக்கு நேரம் இல்லை, மலைப்பாக இருக்குது அப்படின்னா இந்த ஸ்வீட் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடும். அது மட்டும் இல்லை, நவராத்திரி சமயத்துலேயும் நவ சரஸ்வதி பூஜை சமயத்துலேயும் கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய நெய்வேத்தியம் இது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சுவாமிக்கும் படைக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்க தெய்வமும் ஒன்று தானே, நம்மளுமே சாப்பிட்லாம். குழந்தைங்க சாப்பிடலாம், நம்மளும் சாப்பிட்லாம். இதை நீங்கள் இப்படி ஒரு கப்பில் போட்டு கொடுத்தீங்கன்னா, கப்பில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்ரும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.